தம்பியுடைய பர்த்டேக்கு E C R muttukadu ல இருக்கக்கூடிய Dhakshinachithra போயிருந்தோம். இது வந்து ஒரு அற்புதமான நம்மளுடைய கலாச்சார வாழ்க்கை முறையை எடுத்துரைக்கும்படியான ஒரு அருங்காட்சியகம். இந்த மியூசியத்துல தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை, அவங்க எந்த மாதிரியான வீடுகள்ல வந்து இருந்தாங்க, அந்த வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்கும், அதுல பயன்படுத்தின பாத்திரம், அவங்க என்னென்ன மாதிரியான தொழில் செய்வாங்க. இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மீனவர்கள், குயவர்கள், நெசவாளர்கள் இவங்களுடைய வீடு எப்படி இருக்கும். அப்புறம் சாத்தூர், செட்டிநாடு பக்கம்லாம் வீடு எல்லாமே வித்தியாசமா இருக்கும்ல, அந்த வீட்டினுடைய அமைப்புகள். அப்புறம் லேபர்ஸ் ஹவுஸ், கூலி தொழிலாளிகள்லாம் எந்த மாதிரியான வீட்டுல வசிச்சாங்க, இது எல்லாமே வந்து வடிவமைச்சிருக்காங்க. அப்புறம் நம்மளுடைய முன்னோர்கள் அறுவடைக்கு அப்புறமா நெல் எங்க ஸ்டோர் பண்ணி வச்சாங்க, மாட்டு தொழுவத்துல மாடு எப்படி கட்டி வச்சிருப்பாங்க, ஏறு பூட்டுற வண்டி எப்படி சேஃபா வந்து வச்சிருந்தாங்க, இது எல்லாத்தையுமே லைவாவே நம்ம பார்க்கலாம். இதே போல நாலு ஸ்டேட்டுடைய பாரம்பரிய முறையுமே அங்க காட்சிப்படுத்திருக்காங்க. அடல்ட்டுக்கு ஒன் செவன்டி ஃபைவ் ருபீஸும் சில்ட்ரனுக்கு ஹண்ட்ரட் ருபீஸும் டிக்கெட் சார்ஜஸ் வரும். இங்க நிறைய போட்டோ ஷூட்ஸ் எல்லாம் கூட பண்ணலாம். நான் செகண்ட் டைம் இங்க போறேன். அட்மாஸ்பியர் சூப்பரா இருக்கும். Morning ten A M to evening six P M வரைக்கும் இருக்கும். பப்ளிக் ஹாலிடேஸும் வீக்கெண்ட் டேஸும் செவன் பிஎம் வரைக்கும் இருக்கும். கண்டிப்பா நம்ம குட்டீஸை கூட்டிட்டு போய் காட்ட வேண்டிய ஒரு மியூசியம். பாய்.